Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா புதினா ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ரைஸுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. புதினா ரைஸுக்கு தேவையான பொருள், ஒரு கப் புதினா நான் நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கட்டு. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அரிசி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கிலோ அரிசி, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு தயிர், நிலக்கடலை ஒரு நாலு டீஸ்பூன், அஞ்சு பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு ஆப்ஷன் தான், நீங்கள் போடணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க. நான் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு பத்து பல், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், இஞ்சி எலுமிச்சை அளவு, பூண்டு ஒரு பத்து பல், சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து புதினா ரைஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மிக்ஸில் இப்போ என்னதெல்லாம் அடித்து எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கட்டு புதினா பாருங்க, அரை டீஸ்பூன் ஜீரகம், பத்து பல்லு பூண்டு, ஒரு இஞ்சி துண்டு, எலுமிச்சளவு, ஒரு கட்டு புதினா, பத்து பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இப்போ நம்ம எலுமிச்சளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி அஞ்சு பச்சை மிளகா போட போகிறோம் பாருங்கள். நீங்கள் வந்து கம்மியாக சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அஞ்சு பச்சை மிளகா நாங்கள் காரம் சேர்ப்போம். இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி இப்போ எடுத்துக்க போகிறோம். குக்கர் வந்து ஹீட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். நம்ம ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து நல்லா தாளிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நிலக்கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுப்பட்டுருச்சு முந்திரி பருப்பு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதில் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். புதினா, பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நம்ம வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாடை போகிற வரைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புதினா நல்லா ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சுங்க பாருங்க. நீங்களும் இப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து தயிர் சேர்த்துக்க போகிறேன் பாருங்கள். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புளிப்பு தன்மைக்காண்டி நான் கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு இப்போ பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்படி பாருங்கள், ஓரமாக பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நல்லா புதினா ஸ்மெல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, நம்ம வந்து ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும் பாஸ்மதி அரிசிக்கு. சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி கொதி வந்த உடனே நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பாஸ்மதி அரிசினால் நம்ம இப்போ சாப்பாடு அரிசி சேர்த்தோம் அப்படின்னா ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க பாருங்கள். உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. ஒரு கொதி வந்த உடனே நம்ம பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். நமக்கு சூப்பராக புதினா ரைஸ் ரெடியாக போகுது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ நல்லா புதினா ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம இதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். நம்ம இப்போ அரிசி சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். பாஸ்மதி அரிசி நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படி வீட்டில் செஞ்சு பாருங்கள். புதினா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து மல்லிதழம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கலரி கலரிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி வச்சுக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக நமக்கு புதினா ரைஸ் ரெடியாக போகுது பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். புதினா ரைஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நமக்கு சுவையாக புதினா ரைஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சோறு கூட ஒட்டலை பாருங்கள். நல்லா உதிர்ந்தாப்புல இருக்குது பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.